வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது முத்து மூலிகை மருந்துங்க. இந்த முத்து மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்புத்தன்மை ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, ரெண்டு மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்துவே வெளியேறிட்டாலும் அப்படியே கம்பி போல கடபார மாதிரி நீடித்து நிற்பதற்காக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் நல்ல சூப்பரான ஒரு மருந்தாக திகழ்ந்து விளங்குதுங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தக்கூடிய வகையில் இதை தயாரிச்சிருக்காங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால மனித உடலுக்கு எந்தெந்த மாதிரி நன்மைகள்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சில ஆண்கள் வந்து சிறு வயதில் அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுருவாங்க. அந்த மாதிரி சுயன்பம் ஈடுபடுறதுனால அவர்களுக்கு காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பு வந்து சரிவர விருப்பத்தன்மை அடையிறதுல சிக்கல் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விருப்பத்தன்மை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். விருப்பத்தன்மை தான் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தால் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பினுடைய சைஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிரும். நீளமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து காலப்போக்கில் சுயன்பம் பண்ணுற ஆண்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில நபர்கள் போதைப் பொருட்கள் எடுத்துமே இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சேம் ப்ராப்ளத்தை, அதாவது சுயன்பம் பண்ணுறவங்களுக்காவது ஓரளவுக்கு விருப்பத்தன்மை எப்பயாவது ஒரு டைம் வந்து போகும். ஆனால் சுத்தமாக வந்து டைமிங் இருக்கிறது கிடையாது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து விந்து வெளியேறிடும். சில ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுறுப்புக்குள்ளே விடுறதுக்கு முன்னாடியே வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னை விட மூத்த பெண்களிடம் தகாத தொடர்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுடைய ஆண்மை சுத்தமாகவே அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சி எடுத்துருவாங்க. அது எப்படின்னா இன்னும் பண்ணு இன்னும் பண்ணு இன்னும் பண்ணுன்னும் பொழுது அவர்களுடைய இயல்பாகவே ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும் ஆண்களுடைய ஸ்ட்ரென்த்து. அந்த மாதிரி குறையிறதுனால பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க பலமும் போயிடும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கை கால்கள்லாம் வந்து ஒரு நடுங்க ஆரம்பிச்சிடும். மா மனது வந்து ஒரு படபடப்பான ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும். அது மட்டும் இல்லை, ஒரு டைமிங்கும் விருப்பத்தன்மைன்றது சுத்தமாக இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த முத்து மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மணிக்கணக்கில் வந்து இல்லற வாழ்க்கையில் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரிங்க, இதை அனுப்பித்தரேன். இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தக்கூடிய முதல் நாளே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் நல்ல ஒரு எரெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு இது வழிவகுக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வழிவகுக்கக்கூடிய சூப்பரான ஒரு மூலிகை மருந்து சொல்லலாம். இது மூலிகைன்றதுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க.